ஹலோ விவர், chinna marumagal today episode. Tamil Selvi வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுடைய மாமா பயங்கரமாக தமிழ் செல்வி திட்டிக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா இப்போ எவ்வளோ பிரச்சனை, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். அந்த ஃபைலை மட்டும் முக்கியமான ஃபைலை வச்சுருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமான்றாங்க. இப்படி நடக்கும் நான் நினைக்கவே இல்லைன்றாங்க. அதுக்கப்புறம் மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சரி இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்கவும் இதுக்கெல்லாம் காரணம் போஸ் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஈஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது போஸ்? ஆமாம் மாமா, இதுக்கெல்லாம் காரணமே போஸ் தான், அவர் தான் இதுக்கு காரணம்னு சொன்ன உடனே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. உடனே போஸ் இருந்துட்டு நான் அதை தப்பு பண்ணலன்றாங்க. இல்லை அவர் தான் பண்ணாரு, நான் குளிக்க போன நேரத்தில் வந்து சோப்பில் வந்து சாவியோடைய அடையாளத்தை வச்சுட்டு போயிட்டு லாக்கரை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எப்படி இதை நம்புறதுன்னு உடனே ஆறுமுகண்ணன் தான் எனக்கு எல்லாமே வீடியோ எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் எல்லாம் உண்மையை சொல்கிறாங்க. ஐயா நான் நைட்டு தூங்கவே இல்லை, இது மாதிரி எல்லாம் வாட்ச் பண்ண சொன்னாங்கன்ட்டு நான் வாட்ச் பண்ணும்போது தான் இவர் ரூமில் இது மாதிரி பண்ணுது, அப்புறம் ஒரு லாக்கரில் போய் பணம் இருக்கான்னு பார்த்தது எல்லாமே தெரிய வந்துச்சுன்னு அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, இப்போ என்னோட ஃபைலும் பணமும் எல்லாம் கையை விட்டு போச்சு, இப்போ என்னுடைய மான மரியாதை எல்லாமே போகுமே தமிழ் செல்வி, அதுக்கு என்ன சொல்ல போறேன்ட்டு ராஜாங்கம் ரொம்ப கோவமா சண்டை போறாங்க. தமிழ் செல்விக்கு அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அவங்களே ரொம்ப கவலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. மாமா எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பண்றதை பண்ணிட்டு கஷ்டமா இருக்குன்ட்டு இப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனை மாட்டிட்டு இருக்கோம் தெரியுமா அப்படின்ட்டு கோவமா சண்டை போடவும் தமிழ் செல்வியோட அப்பா கால் பண்றாங்க. பேசிட்டு சரி ஓகேப்பா வாங்கன்றாங்க. தமிழ் இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்றாங்க. இல்லைங்க அப்பா வராருன்றாங்க. மாமா என்னுடைய அப்பா ஆதாரத்தோடு வராங்க, ஃபைலும் பணமும் எல்லாமே கிடைச்சிருச்சு, அப்பா எடுத்துட்டு வராரு, ஒன்றும் புரியல வரட்டும் அதுக்கப்புறமா எல்லாம் தெரிய வரும்ன்றாங்க. போலீஸ் அப்புறமா அந்த பணத்தை எடுத்துட்டு போனோம் அவங்க எல்லாருமே வராங்க. ரஜினி எல்லாம் வந்த உடனே என்னதான் நடந்துச்சுன்னு கேட்கும் போது இதில் வந்து பணமும் ஃபைலும் கரெக்டாக இருக்க பாருங்க எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது அப்பா எப்படியோ கரெக்டாக இருக்குது, இந்த விஷயம் வெளியே வரைக்கும் போகல அப்படின்றாங்க. சரி என்ன நடந்துச்சுன்னு கேட்கும் போது தமிழ் செல்வியும் அவங்களுடைய அப்பாவும் எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து சிம்டம்ஸ் இருக்குன்னு என்னுடைய பொண்ணு தமிழ் சொன்னா. அதுக்கப்புறம் நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். ஈஸ்வரி அம்மாவும் போஸும் அப்பப்போ ஃபோன் பேசுறது எல்லாமே எங்களுக்கு தெரிய வந்தது. அப்புறம் அந்த ரூமில் போயிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனது குடிச்சது எல்லாமே நான் வாட்ச் பண்ணி அப்புறமே எனக்கு தெரிஞ்சு இவர் போலீஸ்கிட்ட போய் பேசி எல்லாமே இது பண்ணிட்டு எல்லா விஷயங்களுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இந்த இங்கே இருக்காரு இவர் தான் எல்லா வேலையும் பண்ணாருன்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா கொடுத்துருங்க, நான் அப்புறமா ஸ்டேஷனுக்கு வரேன் சரி ஓகேட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு அண்ணே என் பையன் தப்பு பண்ணல போதும் நிப்பாட்டு ஈஸ்வரி, எல்லாம் சேர்ந்து தப்பு பண்ணிட்டு இப்படி பண்ணுறீங்களா, அவன் வேற ஏதாச்சும் தான் பண்ணியிருப்பான், இப்படி பண்ணியிருக்க மாட்டான். இங்கே பாருங்க பெரியப்பா, நான் வந்து பணம் எடுக்கலன்னு தான் போனேன், அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுச்சு, ஆனால் நான் இது மாதிரி பண்ணல, போதும் நிப்பாட்டுன்னு இந்த இடத்துல ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சேதுமே எல்லா வேலையும் பண்ணிட்டு எப்படி உன்னால் நடிக்க முடியுது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அல்ற செக்க ஈஸ்வரி மாட்டிக்கிட்டாலாம் நாம மட்டுமா வெளியே இருக்கணும், தாமரை இவ்வளோ தான் வெளியே இருக்கணும்னு சாவித்திரி சொல்கிறாங்க. ஆமாம்மா ரொம்பவே ட்விஸ்டான விஷயம் தான் நடந்திருக்குமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க அம்மாவும் பிள்ளையும். இந்த இடத்துல இங்கே பாரு போஸ் நீ திருந்திடுவேன், இன்னைக்கு திருந்திடுவேன் நாளைக்கு திருந்திடுவேன்னு நினச்சேன், ஆனால் ஒரு பொண்ணோட தப்பாக இருந்துட்டு இந்த மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணியிருக்கேன்றாங்க.
தமிழ் செல்வி எப்படி அவன் நல்லபடியாக எல்லா விஷயத்தையுமே காப்பாற்றிட்டேன்றாங்க. சொல்லாத சொல்லாதன்னா இப்படி ஒரு விஷயத்தை வாட்டி சொல்லி வச்சிருக்க, உன்னை விட மாட்டேன்றாங்க. போஸ்க்கு இனி நான் தண்டனை கொடுத்தா சரி வராது, ப்ளீஸ்னு மன்னிச்சிருங்கன்ட்டு ஈஸ்வரி அவங்களுடைய பொண்ணு காலில் விழுறாங்க. போஸ்மே விழ சொல்லுவாங்க, அடி அங்கே நில்றா, உனக்கு தண்டனை நான் கொடுக்க போறதில்ல, உன் அப்பா தான் கொடுக்க போறாருன்றாங்க, நீயே தண்டனையை கொடுன்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்க.